9 நிமிடத்தில் 195 உலக நாடுகளின் தேசிய கொடிகளை கண்களை கட்டிக்கொண்டு மிட் பிரெயின் ஆக்டிவேஷன் மூலம் சரியாக ஒப்புவித்து புதிய உலக சாதனையை படைத்த சிறுமி. சென்னை சார்ந்த ஐஸ்வர்யா ஸ்மார்ட் யுகம் அகாடமி மூலம் குழந்தைகளின் அறிவுத்திறன் மேம்படுத்துவதற்கான பயிற்சி அளித்து வருகிறார். அந்த வகையில் சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சென்னை சார்ந்த ரிதன்யா என்ற சிறுமி 9 நிமிடத்தில் 195 உலக நாடுகளின் தேசிய கொடிகளை கண்களை கட்டிக்கொண்டு மிட் பிரெயின் ஆக்டிவேஷன் மூலம் சரியாக ஒப்புவித்து புதிய உலக சாதனையை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு ஸ்மார்ட் யுகம் அகாடமி பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் இலக்கிய ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை சார்ந்த பிரபல யூடியூபர் டாக்டர் அல்போர்ட் ஜோஸ் மற்றும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் பிஎஸ்எஸ் புரொடக்ஷன் நிறுவனர் திருமதி பிரீத்தி சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 9 நிமிடத்தில் 195 உலக நாடுகளின் கொடிகளை கண்களை கட்டிக்கொண்டு விவரங்களை சரியாக ஒப்புவித்து சாதனை படைத்த சிறுமிக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர்.
Malawi, Madagascar, Libya, Liberia, Lesotho, Kenya, Angola, Argentina, Bahamas, Barbados, Chile, Colombia.
கொஞ்சம் நாலு மட்டும்.
So Rithanya அவங்க வந்து world record by identifying 190 country flag blindfolded using mid brain activation technique in least time. So இந்த ரெக்கார்ட் தான் இவங்க பண்ண போறாங்க. ஸோ இவங்களுக்கான வாழ்த்துக்கள்.
சார், இங்க இங்க.